Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளோட மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கிற மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு வரோம். உங்களோட மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு காய் மட்டும் உங்கள் கையில் இருந்தாலே போதும். எந்த மருந்து மாத்திரையும் தேவையில்லை, எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டும் இல்லாமல் உங்களால் நீண்ட நேரம் உங்களோட துணையோடு இருக்க முடியும், ஹாப்பியாக இருக்க முடியும், உங்களுடைய இல்லறம் நல்லறமாக அமையும். வாங்க இந்த வீடியோவில் இது என்ன எப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது இந்த தாம்பத்தியம்ங்கிறது ரொம்ப ரொம்ப புனிதமானது. அது மிக மிக முக்கியமான சிருஷ்டிக்கிற வேலை, அதாவது படைக்கிற வேலையை செய்கிறீங்க. அதான் முறையான ஒரு இல்லறம் அப்படிங்கிறது, அதாவது தாம்பத்தியம். எப்படி நான் இதை கடவுளோடு சேர்ந்தது, இறைவனோடு சேர்ந்ததுன்னா, கோயிலில் பாருங்க, சிற்பங்களில் இந்த மாதிரியான சிலைகள் இருக்கும். இருவரும் சேர்ந்துட்டு இருக்க மாதிரியான சிலைகள் இருக்கும், சிற்பங்கள். இது ஏன் வச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நிலைதான் சிருஷ்டிக்கிற நிலை. அந்த நிலையை தான் கடவுள் செய்கிறார். அந்த சிருஷ்டிக்கிற நிலையை தான் கடவுள் செய்கிறார் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கும், மனமும் உடலும் சேர்ந்திருக்கிற சமயத்துல தான் அந்த சிருஷ்டிக்கிற வேலையை உங்களால் செய்ய முடியும். அந்த அந்த முழு இல்லறத்தில் நீங்கள் ஈடுபட முடியும். அதை உணர்த்தும்படியாக கோயில் அதை வச்சாங்க. அதே மாதிரி நீயும் உடலையும் மனதையும் கட்டுப்படுத்தி இறைவனை அடைந்தாய் அப்படின்னு சொன்னால் நீயும் கடவுளாகலாம், நீயும் இறைவனாகலாம், நீயும் இறைவனை அடையலாம், எப்படி வேணாலும் புரிஞ்சுக்கலாம். அதனால அந்த ஒரு இல்லறம் அப்படிங்கிறது மிக மிக புனிதமானது. அதை நாம் சொல்றதுக்கு அசிங்கப்பட வேண்டாம், கேட்கறதுக்கெல்லாம் அசிங்கப்படவே வேண்டாம். அந்த காலம் மாதிரி இந்த காலம் இல்லை. காலங்கள் மாற மாற மக்களின் மனநிலையும் மாறுது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட் படி சொல்றது என்னன்னா, பெரும்பான்மையானவர்கள் இந்த இல்லறத்தில் திருப்தியே இல்லாமல் தான் இருந்தாங்க. திருப்தி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது, ஓகே அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும். நம்ம ஆளுக என்ன புரிஞ்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு பெண் குழந்த பிறந்துடுச்சு, நம்ம குழந்த கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாவே போதும், அந்த அந்த பெண் வந்து திருப்தி அடைஞ்சிருவா அப்படின்னு பெரும்பான்மையானவர்களுடைய ஒரு எண்ணமாக இருந்தது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆணை காட்டிலும் பெண்ணை திருப்தி அடைய வைப்பதற்கு அதிக நேரம் தேவைப்படும். இப்போது ஆண் பார்த்தீங்கன்னா முழு ஒரு உச்ச நிலையை அடைவதற்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், அஞ்சு நிமிஷம், அந்த லெவலில் தான் ஆகும். எல்லா ஆண்களுமே அந்த உச்ச நிலையை அடைஞ்சிருவாங்க.
ஆனால் ஒரு பெண்ணை உச்சநிலையை அடைய வைக்க குறைஞ்சது ஏழு நிமிஷத்துக்கு மேலாகும். அதாவது இன்னும் சொல்ல போனால் பத்து நிமிஷமாவது ஆகும். மொதல் விஷயம். ரெண்டாவது, ஒரு ஆணால் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை மூணு முறை அதுக்கு மேலே அந்த உச்சநிலையை தொடர்ந்து அடைஞ்சிட்டு இருக்க முடியாது. ஆனால் ஒரு பெண்ணால் ஒரு நாளைக்கு நிறைய முறை, அது அவங்களோட ஸ்டாமினாவை பொறுத்து நிறைய முறை, அதாவது அஞ்சுக்கும் மேற்பட்ட முறை அவர்களால் திருப்திகரமான ஒரு உச்சநிலையை அடைய முடியும். இந்த விஷயம் மட்டும் இல்லாமல் இன்னொன்று, ஆண்கள் பல பேர் தன்னுடைய வீரமாக நினைத்து கொண்டு இருந்தது அவர்களுடைய உறுப்பத்தான். அவர்களோட தம்பி தான் அவங்களுடைய வீரமாக நினச்சிட்டு இருப்பாங்க. பாரு எனக்கு பாரு எப்படி இருக்குது, பெருசாக இருக்குது, தடிமனாக இருக்குது, நான் பாரு அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் ஆனால் ஒரு உண்மையான விஷயம் என்ன தெரியுமா? ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துவதற்கு ஆணினுடைய உறுப்பே தேவையில்லை. ஆணோட உறுப்பே தேவை இல்லை. அதுவும் அதை வைத்தும் திருப்தி அடைய வைக்கலாம். ஆனால் நான் முன்னாடி சொன்னேன், ஒரு பெண்ணை திருப்தி அடைய வைக்க பத்து நிமிடம் ஆகும். பத்து நிமிடம் உங்களுடைய உங்களோட தம்பி வேலை செய்வாரா? கஷ்டம்தானே. ஸோ வேற சில புற விளையாட்டுகளை செஞ்சு தான் அவங்கள திருப்தி அடைய வைக்க முடியும். ஸோ என்ன ஒரு விஷயம்னா, பெரும்பான்மையானவர்கள் சொல்கிறது, ஆணினோட அவரோட தம்பிங்கிறது குழந்தை கொடுக்கறதுக்கு மட்டும்தான் அவர் யூஸ் ஆவார். அந்த உறுப்பு குழந்தை கொடுக்கறதுக்கு மட்டும்தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யூஸ். ஒரு பெண்ணை வந்து சந்தோஷப்படுத்தணும்னா முத்தம் ஒன்றே போதும்னு வாக்ஷாயனர் சொல்கிறார். ஒரு நீண்ட நேரம் ஒரு டீப் முத்தம், ஆழ்ந்த முத்தம் கொடுத்தீங்கன்னாவே அந்த பொண்ணு வந்து திருப்தி அடைஞ்சிருவாங்க அப்படின்ட்டு ஒன்று. அதே வாக்ஷாயனர் சொல்கிறாரு, ஒரு பொண்ணுகிட்ட காதலான விஷயங்களை, அன்பான விஷயங்களை, சில்மிஷத்தை தூண்டுற உணர்ச்சிகளை தூண்டுற விஷயங்களை பேசுறதன் மூலமாகவும் அவர்களை தொடாமலேயே திருப்தி அடைய வைக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம தான் பேசுறதே இல்லையே. ஆண்கள் பெரும்பான்மையானவர்கள் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பிப்பாங்க, முடிஞ்ச உடனே இவங்க எங்கேயோ இருப்பாங்க, அவங்க எங்கேயோ இருப்பாங்க. புரியுதுங்களா? அந்த தவறை தயவு செஞ்சு செய்யாதீங்க. உங்களுடைய உங்களுடைய துணை உங்க கூடயே கடைசி வரைக்கும் இருக்கணும்னா நான் ஒரு டிப்ஸ் சொல்றேன், அதை மட்டும் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு திருப்திகரமான இல்லறம் முடிந்தவுடன் நீங்க எவ்வளோ நேரம் வேணாலும் வச்சுக்கலாம், ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எவ்வளோ நேரம் வச்சுக்கலாம். வச்சுட்டு திருப்திகரமாக முடிஞ்ச பிறகு குறைஞ்சது ஒரு பத்து நிமிடமாவது அவங்க கிட்ட அன்பாக பேசுங்கள். எப்படி இருந்தது, உனக்கு பிடிச்சதா, நீ திருப்தி அடைஞ்சையா, இன்னும் நான் உனக்கு ஏதாவது செய்யணும்னு விரும்புறியா? முதல்ல பேச கூச்சமா இருக்குங்களே, என்னங்க இப்படி பேச சொல்றீங்க, இப்படிலாம் பேசலாமான்னா, நான் வந்து வேற யாருக்கிட்டையோலாம் பேச சொல்லலை, உங்களுடைய மனைவி கிட்டயோ அல்லது உங்களோட கணவன்கிட்ட தான் பேச சொல்கிறோம். சில நேரங்களில் கணவனே கூச்சப்படுற மாதிரி இருக்கலாம், அப்போ வந்து மனைவி பேசலாம், தப்பு இல்லை. நம்மளோட நாட்டில் ஆண்கள் தான் செயல்படுத்தணும், வேறு வழி இல்லை. ஸோ அவங்க கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து இதை செய்யலாம். ஃபஸ்ட்டு முறை கேட்கும்போது கொஞ்சம் ஷையாக இருக்கலாம் மேபி. போக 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 அது ஒரு நல்ல ஒரு புரிதலாக இருக்கும். உனக்கு இது பிடிக்குமா, நான் செய்கிறேன், எனக்கு இது பிடிக்கும், நீ இதை செய் அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் பரஸ்பரமாக தன்னுடைய காதலை அந்த ஒரு இல்லறத்தில் பகிர்ந்து கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அழகாக இருக்கும். ஃபஸ்ட் நீ ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் எந்த எந்த மெடிசனும் சாப்பிட தேவையில்லை, மருந்து மாத்திரையும் சா சாப்பிட தேவையில்லை. ஏன்னா உங்களோட தம்பி எந்திரிச்சு நிற்கணும், எழுச்சி பெறணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு மருந்து மாத்திரை அவசியம் இல்லை. அந்த தம்பி வேலை செய்ய வைக்கிறதுக்கு எண்ணங்கள் தான் முக்கியம். முழு விஷயம் உங்கள் மூளையில் இருக்குது. ஸோ அந்த எண்ணத்தை, அந்த உணர்ச்சிகளை உருவாக்கணும்னா உங்களுடைய துணையால் மட்டும்தான் முடியும். சரிங்களா? அவங்க வந்து உங்ககிட்ட நல்ல ஒரு காதல் விஷயங்களை பேசணும், நல்லா அழகான முறையில் பழகணும். இந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறதன் மூலமாக தான் நல்ல முறையில் உங்களுக்கு சிறப்பான இல்லறம் அமையும். சரிங்களா? அதே மாதிரி இன்னும் சில விஷயங்கள் என்னென்னா, தயவு செஞ்சு நீங்கள் வந்து சேர்றீங்க அப்படின்னு சொன்னால் உடனே சேர்ந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சேர்ந்துடாதீங்க. அதில் சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு திங்க்கு, உடல் சுத்தம் இல்லாமல் சேர வேண்டாம், உடல் கழிவுகளை வெளியேற்றாமல் சேர வேண்டாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆஃபீஸ்லேருந்து அவசர அவசரமாக வருவாங்க, குளிக்க கூட மாட்டாங்க, உடனே சேர்ந்துருவாங்க. ஏன்னா அது ஒரு கடமையாகவே, ஒரு தாட்டி இருக்கணுமா டெய்லி அப்படிங்கிற ஒரு கடமையோடு இருக்கிற மாதிரி. அது ரெண்டு பேர்த்துக்கும் வெறுப்பை ஏற்படுத்தும். ப்ளஸ் அதில் சில ப்ராப்ளம்ஸும் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா மெடிசன் ரீதியாக, அதாவது மருத்துவ ரீதியாக சில பிரச்சனைகளும் அதில் உண்டு. அதனால் க்ளீன் அண்டு நீட் ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன். நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து மீட் பண்ணுறது சிறப்பு, மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவும் மிக முக்கியமான ஒரு விஷயந்தான். விடியற்காலையில் உங்களுடைய இல்லறம் இருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம். விடியற்காலை பேர் பிரம்ம முகூர்த்தம்னு பேர். பிரம்ம முகூர்த்தம், இந்த மும்மூர்த்திகளில் பிரம்மனினுடைய வேலை படைத்தல், உயிர்களை உருவாக்குறது. ஸோ அந்த தாமத்தியம்ங்கிறது சிருஷ்டிக்கிற வேலை தானே, உயிரை உருவாக்குற வேலை தானே. ஸோ அந்த சிருஷ்டிக்கிற வேலைக்கு ஏற்புடையதான ஒரு டைம் பிரம்ம முகூர்த்தம், இறைவனின் நேரம் என்று அதை சொல்லுகிறோம். அந்த நேரத்தில் வித்தைகள் கற்றுக்கிறதுக்கு, வழிபாடுகள் செய்யறதுக்கு, ஒரு நல்ல ஒரு அந்யூன்யத்தில் ஈடுபடுறதுக்கு, இது எல்லாத்துக்குமே அந்த டைமிங் ரொம்ப ரொம்ப ஏற்புடையதாக இருக்கும்.
இந்த டைமிங்கில் நீங்கள் ஒரு அந்யோன்யமாக இருந்தீங்க பிரம்ம முகூர்த்தத்தில் கரெக்டாக அதிகாலை ஒரு மூன்று முப்பது மணிலேருந்து ஒரு ஐந்து மணிக்குள்ளே இந்த டைமிங்கில் நல்ல ஒரு அந்யோன்யத்தை நீங்கள் ஏற்படுத்துனீங்கன்னா ரொம்ப நீண்ட நேரத்துக்கு உங்களுக்கு அந்த ஒரு அந்யோன்யம் இருக்கும். சீக்கிரமாக வெளியில் வர கம்ப்ளைண்ட் இருக்காது. உடல் தேகம் பலமாகும், உடல் வனப்பாகும், உற்சாகமாகும். எந்த மருந்து மாத்திரையோட துணையே தேவையில்லை, நல்லா ஆக்டிவாக இருப்பீங்க. அதனால் இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இரவில் ஈடுபடலாமா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. ஏன்னா மேக்ஸிமம் எல்லாம் இரவில் தான் ஈடுபடுவீங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு சில பேர் உண்மையை புரிஞ்சுட்டு விடியற் காலையில் ஈடுபடுறாங்க. ஏன்னா விடியற் காலையில் நார்மலாக ஈடுபட்டாவே அதிக நேரம் இருக்கலாம். ஏன்னா அந்த நேரத்துக்கான சிறப்பு சக்தி அது. அதனால சில பேர் வந்து இரவில் ஈடுபடலாமான்னு கேட்குறவங்களுக்கு நான் சொல்கிறது ஈடுபடலாம். அதில் சில விஷயங்களை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். சாப்பிட்டு குறைஞ்சது மூணுலேருந்து நாலு மணி நேரம் கழிச்சு தான் நீங்கள் ஈடுபடணும். திட உணவாக இருந்தால் செமிக்கிறதுக்கு நாலு மணி நேரம் ஆகும். திரவமாக இருந்தால் அரை மணி நேரம் ஆகும். சரிங்களா? அதாவது திட உணவாக இருந்தால் நாலு மணி நேரம், திரவ உணவாக இருந்தால் அரை மணி நேரம். இந்த டைம் பீரியட் நான் சொன்ன மூணு டு நாலு மணி நேரம் திட உணவுகள் சாப்பிட்டு அவ்வளவு நேரத்தில் நீங்கள் ஈடுபடுங்க. இரவில் ஈடுபடுற மாதிரி இருந்தால் அப்போ ஒரு ஒம்பது மணிக்கு இல்லை ஒரு பத்து மணிக்கு ஈடுபடுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஈவினிங் ஒரு ஆறு ஆறரைக்கே சாப்பிட்றணும். ஏன்னா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு நீங்கள் ஈடுபட முடியாது. அப்படி ஈடுபட்டீங்கன்னா ரெண்டு ட்ராபேக் இருக்குது. ஒன்று, சீக்கிரமாக வெளியேறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஜீரணத்துக்காக அது நிறைய வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது உடல் சூடு அதிகமாக ஆகும். இதன் மூலமாக சீக்கிரம் வெளியேற வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது விஷயம், அதன் அந்த குழந்தை பிறக்கிறதுக்கான சான்சஸ் கொஞ்சம் அதில் லோவாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா சுத்தமாக இல்லைன்னு சொல்லலை, பட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போது புதிதாக திருமணமானவங்க நல்ல முறையில் ஈடுபடணும் அப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் வந்து விடியற் காத்தால ஈடுபடுங்க ஃபஸ்ட்டு. அது முடியலைன்னா சாப்பிட்டுட்டு ஒரு மூணு நாலு மணி நேரம் கழிச்சிட்டு ஈடுபடுங்க. அதுதான் சிறப்பாக இருக்கும். வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு ஈடுபடும் போது ஆண்களுக்கு உடல்நல பிரச்சனையும் ஏற்படும். அல்சர் வரலாம், உடல் வலி ஏற்படலாம், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் சொல்லலாம். ப்ளஸ் அதன் மூலமாக உருவாகிற கரு மந்த நிலையோடு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு விடியற் காலையில் ஈடுபடுங்க. இல்லைன்னா சாப்பிட்ட சாப்பாடு செமிச்ச வேட்டி ஈடுபடுங்க. சரிங்களா? அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவும் மிக முக்கியமானது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறத ஏலக்காய். இது ஒரு சிறப்பான மருத்துவ பொருள். ஏலக்காய்ங்கிறது பல இனிப்பு பலகாரங்களில் போட்டுக்குவோம், உணவுகளில் சேர்த்துக்கிறோம், டீ காஃபி இதெல்லாம் சேர்த்துக்கிறோம். இந்த ஏலக்காய் நறுமணங்களின் ராணி என்று அழைக்கிறோம். அதீத புத்துணர்ச்சி தன்மையை தன்னுள் கொண்டிருக்கும். ஒரு ஏலக்காய் சாப்பிட்டோம்னா புத்துணர்ச்சி, ஒரு ஆக்டிவ் ஏற்படும்.
ஏலக்காயை இடித்து போட்டு பால் காய்ச்சி நல்லா ஒரு பசும்பால் ஒரு டம்ளர் எடுத்துட்டு, அதாவது காய்ச்சிய பசும்பால் எடுத்துட்டு காய்ச்சும் போதே ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் இடித்து அந்த பாலில் போட்டு நல்லா சுண்டை காய்ச்சி, ரெண்டு டம்ளர் பாலை ஒரு டம்ளராக சுண்டை காய்ச்சிங்க, ஒரு ஏலக்காய் போட்டு பிறகு அதை ஃபில்டர் பண்ணி இந்த பாலை நீங்கள் குடிச்சிங்கனாலும் சரி, அல்லது ஒரு ஏலக்காய் எடுத்து உங்களோட வாயில் போட்டு நல்லா மென்று தின்னு விழுங்கி ஒரு டம்ளர் பால் குடிச்சிங்கனாலும் சரி, ரெண்டு மெத்தடில் நீங்கள் செய்யலாம். ஏன் நான் இப்படி செய்ய சொன்னோம் அப்படின்னா, சில பேருக்கு இந்த ஏலக்காயை ராவாக சாப்பிட முடியாது. அதே ஒரு கார்ப்பு சுவையை அது வந்து வெளிப்படுத்தும், காரத்தன்மை மாதிரி ஒரு வெளிப்படுத்தும். அதனால் அது அது கொஞ்சம் இதாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக வந்து என்ன பண்ணலாம், சாதாரணமாக நீங்கள் பாலில் போட்டு கூட ஆற்றி குடிக்கலாம். இப்படி ஒரு டம்ளர் நல்லா குடிச்சிட்டு, அல்லது ஒரு பசும்பாலை சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு ஈடுபடும் போது ஸ்டாமினா கிடைக்கும், புத்துணர்ச்சி. அதாவது புத்துணர்ச்சி அப்படின்னு சொன்னால் எப்படி சொல்கிறதுனா, ஆக்டிவோட உச்சத்தில் நீங்கள் இருப்பீங்க. அதெல்லாம் ஒரு அதீத ஆற்றல், ஒரு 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 மிகப்பெரிய அந்த விஷயத்தில் ஒரு சிங்கம் போல் இருப்பீங்க, சீரிப்பாய்வீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு மு ஒரு முழுமையான இல்லறத்தில் நீங்கள் இருக்கணும்னா இந்த ஏலக்காய் வந்து சிறப்பாக இருக்கும். ஒரு ஏலக்காயே போதும், அதிகமாக போட வேணாம். ஏலக்காய் அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, ஒரு ஏலக்காய் போதுமானதாக இருக்கும். இதை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி, இது எல்லாமே நாங்கள் செய்கிறோங்க, எவ்வளோ நேரம் செய்யலாம்? அடுத்த கேள்வி தானே வரும். மொதல் விஷயம், நீங்கள் புற விளையாட்டுகள், சில்மிஷங்கள், முத்தங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள், புற விளையாட்டு விஷயங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் செய்யலாம். சரிங்களா? இரவு முழுவதும் கூட செய்யுங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் தம்பி வேலை செய்கிறாரு, குழந்தை பிறத்தலுக்கான விஷயம் அங்கே நடக்குது அப்படின்னா உங்களோட வெள்ளையன் வெளிவர்ற நேரம், சராசரி நேரம் ஆறு நிமிடத்திலிருந்து ஒன்பது நிமிடங்களுக்குள் உங்களுடைய வெள்ளையன் வெளியே வந்துட்டார் அப்படின்னு சொன்னால் it's normal. Normal கரெக்டாக வேலை செய்கிறாரு, அந்த ஆறு நிமிஷம் எந்திரிச்சு நல்லா நிற்கிறாரு உங்களோட தம்பி, நல்ல முறையில் அங்கே வேலை நடக்குது அப்படின்னாவே போதும். ஆறு நிமிஷத்துலேருந்து ஒன்பது நிமிஷம் இதுதான் சராசரி. இந்த டைமிங்கே போதுமானதாக தான் இருக்கும், பயப்பட வேண்டாம். எங்கப்பா நம்ம வந்து இரவு முழுவதும் நம்மளோட தம்பி வந்து முழிச்சிட்டே இருப்பார், வேலை செய்யலான்னா அது உடம்பா மிஷினா இரும்புலையே செஞ்சுருக்கிறாங்க, சுருங்காமையே இருக்குமா? ஸோ ஒருத்தர் தான் நம்மக்கிட்ட கேட்டார், நிற்கணுங்க ரொம்ப நேரத்துக்கு இருக்கும், ஆனால் அதுக்கான வேலையை அங்கே செய்யும்போது அவரோட வெள்ளையன் வெளியே வந்துடுவார். அதான் ஆயில் மாதிரி, ஆயில் வெளியே வந்துருச்சு, உள்ள உள்ளே வந்து பெட்ரோல் இல்லை, உள்ளே வந்து பெட்ரோல் இல்லைன்னா வண்டி நின்று தான் போகும். நீங்கள் மறுபடியும் சுத்தமாக பெட்ரோல் காலியான வெட்டி பெட்ரோல் நீங்கள் போட்டாலும் ஒரு கிக்கில் ஸ்டார்ட் ஆகாது, ஒரு நாலஞ்சு கிக் அடித்தா தான் ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி இப்போ இப்போ வந்து வெளியே வெளியே வந்துட்டார், ஒரு அரை மணி நேரம் ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுக்கலாம், இல்லை ஒரு ஆஃப் டே ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி தான் வேலை செய்யும். ஆனால் வேலை செய்யும். அதனால் ஆறுலேருந்து ஒன்பது நிமிடங்கள் குழந்தை பிறத்தலுக்கான விஷயத்தில் காமன், பயப்பட வேண்டாம், இதுவே காமன். மற்றபடி புற விளையாட்டுகள் அதெல்லாம் நீங்கள் நீண்ட நேரம் ஈடுபடலாம், it's your choice. நான் சொல்கிறது மருந்து மாத்திரை சித்தா எதுவுமே தேவையில்லை. நான் சொல்கிறது அலோபதி சித்தா யுனானி எதுவுமே வந்து இந்த விஷயத்தில் நீங்கள் நார்மலாக இருக்கிறீங்கன்னா தேவையில்லை. ஃபஸ்ட்டு பேசுங்க, பரஸ்பரமாக ரெண்டு பேரும் பேசி அதிலையே எனக்கு சரியாகுது நல்லா இருக்குன்னா மட்டும் நல்லா இருக்குன்னா விட்டுருங்க. அதை மீறி ஒரு மருத்துவ ஆலோசனை தேவைப்படுதுன்னா முறையான அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவர்களை எந்த துறையாக இருந்தாலும், ஆங்கில மருத்துவம், சித்தா, யுனானி, ஹோ ஹோமியோகேர் எதில் வேணாலும் நீங்கள் பார்க்கலாம், அது உங்களோட விருப்பம். அதில் பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க தேவைப்பட்டா, சரிங்களா? இது வந்து உளவியல் சார்ந்த விஷயம். தொண்ணூறு சதவீதம் உங்களுடைய மைண்டில் இருக்குது, உங்களோட தலையில் இருக்குது. ஸோ நீங்கள் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிட்டு நல்ல முறையில் ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான விஷயம் சிகிச்சையுமே தேவையில்லை, நல்லா ஈடுபடுவீங்க, சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.